இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். 30/3/2025 இன்று தவக்காலம் நான்காம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள் இறைவனுடைய அன்பை நாம் உணர்ந்து வாழ அழைக்கின்றது. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று திருப்பாடல் நமக்கு எடுத்துக் கூறுகிறது. கடவுளுடைய அன்பும் அவருடைய அருட்கொடைகளும் ஒவ்வொரு நாளும் தேவையான நன்மைகளை நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. இறைவனை நோக்கி பார்க்கின்றவர் மகிழ்ச்சியால் மிளிர்கின்றனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்பதை திருப்பாடல் நமக்கு எடுத்துக் கூறுகிறது. துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார், எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார் என்று இன்றைய திருப்பாடலிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த தவக்காலத்திலே நாம் குறிப்பாக இறைவனுடைய அன்பை உணர்ந்து அவருடைய மீட்புச் செயலை நாம் கொண்டாட அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தவக்காலத்திலே நான்காம் ஞாயிறானது மகிழ்ச்சியின் ஞாயிறாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. கடவுள் நம்மை நிறைவான பாதையிலே, மகிழ்ச்சியான பாதையிலே வழிநடத்தி செல்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் பயணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இஸ்ரேல் மக்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாட்டை உரிமையாக்கிக் கொள்ள இறைவன் உதவி செய்து அவர்கள் அந்த நிலத்திலே வந்தவுடன் அவர்கள் பாஸ்கா விழாவை கொண்டாடி பாஸ்காவின் மறுநாள் நிலத்தின் விளைச்சலையும் புளிப்பற்ற அப்பத்தையும் வறுத்த தானியத்தையும் உண்டனர். நிலத்தின் விளைச்சலை உண்ட மறுநாளிலிருந்து மன்னா நின்றது. இஸ்ரேலருக்கு மன்னா மீண்டும் கிடைக்கவில்லை. கானான் நிலத்தின் விளைச்சலை அந்த ஆண்டு உண்டனர். இஸ்ரேல் மக்களுக்கு வாக்களித்த இறைவன் அவர்களை அடிமை தலையிலிருந்து அவர்களை அழைத்து வந்து பாலும் தேனும் பொழிகின்ற கானான் தேசத்திலே அவர்களை அமர்த்துவதை பார்த்து நாம் இன்றைய நாளிலே இறைவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார் என்பதை இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக நாம் அறிகின்றோம். ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராயிருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ? இவை யாவும் கடவுளின் செயலே. அவரே கிறிஸ்துவின் வாயிலாக நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினார். ஒப்புரவாக்கும் திருப்பணியையும் நமக்கு தந்துள்ளார் என்று இன்றைய இரண்டாம் வாசகத்திலே திருத்தூதர் பவுலடியார் நமக்கு இறைமகன் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுள் நம்மை அவரோடு ஒப்புரவாக்கினார் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இயேசு ஊதாரி மைந்தன் உவமையின் வழியாக நமக்கு மீட்புச் செய்தியை அறிவிக்கின்றார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்குரிய பங்கை தாரும் என்றார். மகன் தந்தை உயிரோடு இருக்கும்போது அவரிடம் சொத்தை கேட்பது என்பது அவருக்கு முறையானது அல்ல. ஆனால் அந்த தந்தையும் அதை மறுக்காமல் அந்த மகனுக்கு கொடுக்கிறார். இங்கே தந்தையினுடைய அளப்பரிய அன்பு வெளிப்படுகிறது. இந்த இளைய மகன் தன்னுடைய தந்தையோடு இருப்பதற்கு பதிலாக தன் தந்தையிடமிருந்து பிரிந்து செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த இளைய மகன் உண்மையான மதிப்பீடுகளின்படி வாழாமல், கடவுளுடைய அருளுக்கு ஏற்றபடி வாழாமல், கடவுளுடைய இரக்கத்திற்கு ஏற்றபடி வாழாமல், அவன் தன்னுடைய சொந்த வழியிலே வாழ்ந்து தாறுமாறாக தன்னுடைய வழிகளிலெல்லாம் நடந்து சொத்துக்களை எல்லாம் அழித்து விடுகின்றான். உண்மையிலேயே ஒரு பாவப்பட்ட நிலை. அவன் தெரிந்து செய்தானோ தெரியாமல் செய்தானோ, அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு எட்டப்படுகிறது என்றால், அவனுக்கு இந்த பன்றிகள் தின்னுகின்ற உணவை கூட கிடைக்காத ஒரு வறுமையான நிலையிலே அவன் தள்ளப்படுகின்றான். எல்லாவற்றையும் இழந்த பின்புதான் அந்த இளைய மகனுக்கு தெளிவு வருகின்றது. வாழ்க்கையிலே ஒன்றுமே கிடைக்கவில்லையே, ஒருவரும் தம்மை தேடி வரவில்லையே, ஒருவர் கூட நமக்காக பேசவில்லையே, ஒருவருடைய அரவணைப்பு நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்குகின்ற அந்த இளைய மகன் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே, நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன், உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை சேர்த்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, இளைய மகனுடைய நிலையை நாம் பார்க்கிறோம். அந்த அளவிற்கு அவர் கடவுளுடைய அன்பிலிருந்து பிரிந்து சென்றாலும் அவர் திரும்பி வரும்பொழுது அந்த தந்தை அவ்வளவு மோசமான நிலையிலே தன்னை விட்டு சென்ற மகனை, கடினமான உள்ளத்தோடு தன்னுடைய பிரிந்த தன்னுடைய மகனை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நிலை. அப்பா, கடவுளுக்கு உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். ஆனால் தந்தை என்ன செய்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள், இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள், கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இறை தந்தையை நோக்கி நாம் திரும்பி வரும் பொழுது அந்த தந்தை நம்மை அன்போடு நம்மை ஏற்றுக்கொள்கிறார். எனவே அவருடைய இரக்கத்தையும் பரிவையும் உணர்த்துகின்ற இன்றைய வாசகத்திலே நாம் கேட்டதைப் போல உண்மையான மனநிலையோடு இறை இரக்கத்தை மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, எங்களை நீர் பரிவோடு ஏற்றுக்கொள்ளுகிறீர், அரவணைக்கிறீர், அன்பு செய்கிறீர். உம்மை பிரிந்து நாங்கள் பாவத்திலே வாழும் பொழுதெல்லாம் எங்களை நீர் தேடி வருகின்ற தந்தையாக இருக்கிறீர். எங்களுடைய மனமாற்றத்தை எதிர்பார்த்து நீர் காத்திருக்கின்ற தந்தையாக இருக்கிறீர். எனவே உம்மிடம் நாங்கள் அன்பு கொள்ளவும் உம்மை ஏற்றுக்கொள்ளவும் உம்மீது நாங்கள் பற்றுக்கொள்ளவும் உமது வழிகளை தேர்ந்து கொண்டு உம்மை பின்பற்றி நடக்கவும் எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.